Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? வேர் விடாத மரம். அந்த கிராமத்தின் நடுவே நின்று கொண்டிருந்தது கம்பீரமான அந்த வேப்ப மரம். அதன் வயது யாருக்கும் தெரியாது. பாட்டி கூட நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுதே இது இப்படித்தான் இருந்தது என்று சொல்லுவாள். மரத்தின் அடியில் கிராமத்தின் அனைத்து முக்கிய சம்பவங்களும் நடந்தன. சண்டைகள், சமரசங்கள், கல்யாண விஷயங்கள், கூடை கூடை கதைகள் அனைத்திற்கும் சாட்சியாக இருந்தது அந்த மரம். மரத்தின் நிழலில் தன் இளம் வயதை கழித்த சிவகாமிக்கு இப்பொழுது வயது எண்பது கடந்து விட்டது. அவரது மகன் மணி பெங்களூரில் சொந்த வீடு கட்டி அவரை அழைத்து செல்ல வந்திருந்தான். அம்மா, இந்த வயதில் நீ தனியாக இருப்பது சரியில்லை, எங்களோட வந்துவிடு என்றான் மணி. சிவகாமி மறுத்துவிட்டாள். ஆனால் அவர் மனதில் ஒரு மூலையில் ஒரு பெரிய கவலை குடிகொண்டு இருந்தது. அந்த வேப்ப மரம் ஊராட்சி தலைவர் ஒரு புதிய சாலை திட்டம் போடுவதாகவும் அதன் வழியில் உள்ள அந்த மரத்தை வெட்ட வேண்டி இருக்கும் என்றும் சொல்லியிருந்தார். அந்த மரம் இல்லாவிட்டால் அந்த கிராமம் கிராமமாக தோன்றாது என்பது சிவகாமியின் நம்பிக்கை. பெங்களூரின் மணியின் அபார்ட்மெண்டில் வாழ்க்கை மிகவும் வசதியாக இருந்தது. ஆனால் சிவகாமிக்கு அது ஒரு சங்கென்ற கூண்டு போல் இருந்தது. காலையில் எழுந்தால் கூவி விழிக்கும் கோழிகள் இல்லை. மாலையில் வயல்வெளியில் இருந்து வரும் காற்றின் மணம் இல்லை. மிக முக்கியமாக அந்த வேப்ப மரத்தின் இலையின் கசப்பான வாசனை இல்லை. ஒரு நாள் மணி அலுவலகத்திற்கு சென்ற பிறகு சிவகாமிக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. அது ஊராட்சி தலைவர்தான். பெரியம்மா, சாலை வேலை நாளைக்கு தொடங்கிவிடும். மரத்தை வெட்ட சுமார் இன்னும் இரண்டு நாட்கள் தான் என்றார், குரலில் ஒரு சோகம் கலந்து. அந்த இரவு சிவகாமிக்கு நல்ல தூக்கம் வரவில்லை. அவர் மனக்கண்ணில் தன் பாட்டி அந்த மரத்தின் கீழ் உட்கார்ந்து தனக்கு கதைகள் சொல்லிய நாட்கள் தெரிந்தன. தன் தந்தை மரத்தடியில் கூடி உட்கார்ந்து ஊர் மக்களுக்கு விவசாயம் பற்றி உபதேசித்த நினைவு வந்தது. தானும் தன் இளம் வயது நண்பர்களுடன் சேர்ந்து அதன் கிளைகளில் ஏறி விளையாடிய சம்பவங்கள் நெஞ்சை நிறைந்தன. அந்த மரம் வெறும் மரம் அல்ல, அது அவரது வாழ்க்கையின் டைரி, அவரது கிராமத்தின் இதயம். மறுநாள் காலை சிவகாமி மணியிடம் ஒரு விஷயம் சொன்னார். மகனே, நான் ஊருக்கு திரும்ப போகின்றேன். மணி ஆச்சரியத்தில் விழித்தான். ஏன்மா, இங்க ஏதாவது குறைவா என்று கேட்டான். இல்லை மகனே, எல்லாம் நிறைதான். ஆனால் ஒரு மரத்தை காப்பாற்ற என் உதவி தேவைப்படுகின்றது என்றார் சிவகாமி. குரலில் ஒரு திடம் வந்து நிற்க, சிவகாமி ஊருக்கு திரும்பியதும் ஊர் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினார். அவர் சொன்ன கதைகள் அனைவரின் இதயத்தையும் தொட்டன. அந்த மரம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருந்தது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து சாலை திட்டத்தை மாற்றி மரத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கோரி ஊராட்சியிடம் மனு செய்தனர். சிவகாமியின் வயதான கண்கள், ஆனால் உறுதியான கண்கள், அனைவருக்கும் பலம் அளித்தன. இறுதியில் ஊராட்சியும் தன் திட்டத்தை மாற்றிக்கொண்டது. சாலை மரத்தை ஒதுங்கிச் செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. அந்த வெற்றியின் நாளில் ஊர் மக்கள் அனைவரும் அந்த வேப்ப மரத்தின் கீழ் கூடினார்கள்.
சிவகாமி மரத்தின் அடியில் சாய்ந்து கொண்டு புன்னகைத்தார். அவர் திரும்பி வந்தது சரியான முடிவுதான். ஒரு மரத்தை காப்பாற்றுவது ஒரு வரலாறை காப்பாற்றுவது போலத்தான். அது இல்லை என்றால் நாம் யார் என்பதை நாம் மறந்து விடுவோம். வேர்கள் இல்லாமல் மரம் நிற்க முடியாது. அதேபோல் நம் கடந்த காலம் இல்லாமல் நம்மால் முன்னேற முடியாது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.